அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். இந்த ஆண்டிற்கான கார்த்திகை தீப திருவிழா கடந்த 4ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மகாதீபம் கடந்த 13ஆம் தேதி 2668 அடி உயர மலை உச்சியில் ஏற்றப்பட்டதுங்க. இந்த தீபமானது தொடர்ந்து 10வது நாளாக நேற்று மகாதீபம் காட்சி கொடுத்தது. விட்டு விட்டு பெய்யக்கூடிய கனமழை, பலத்த காற்றிலும் சுடர் விட்டு பிரகாசமாக இந்த தீபம் எரிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த தீபத்தைக்கான ஏராளமான பக்தர்கள் தரிசனம் செய்து வந்திருக்காங்க. தொடர்ந்து 11வது நாளாக இந்த அண்ணாமலையார் கோவிலில் ஆன்மீக வழிபாட்டிற்காக மலை மீது தொடர்ந்து 11 நாட்கள் இந்த மகாதீபம் காட்சி தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த 11வது நாள் என்ன நடந்தது, இந்த மலை மீதிலிருந்து இந்த கொப்பரை எப்போது இறக்கப்படுது, அதே போல் ஏன் இப்படி இந்த மகாதீபம் 11 நாட்கள் ஏற்றப்படுகிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக இந்த திருவண்ணாமலை தீபத்தை நீங்களும் நேரடியாக சென்று வணங்குனீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த திருவண்ணாமலை பற்றி உங்களுக்கு தெரிந்த கருத்து, நீங்கள் கிரிவலம் போகும்போது பட்ட அனுபவம், இது போன்ற உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு அண்ணாமலையார் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லோருக்குமே நிறைய பிரச்சனைகள் எப்போவுமே இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இந்த பிரச்சனையை நாம் எப்படி தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கடவுளுடைய வழிபாடு அப்படின்னு நாம் முக்கியமாக எடுத்துக்கிறோம். அதிலும் நாம் குறிப்பிட்டு கடவுளுடைய வழிபாடு மட்டும் இல்லாமல் நமக்கான பரிகாரங்களை சரியான முறையில் செய்யும்போது கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நிறைய பேர் பலன் கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை தீர்த்திருக்காங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். அண்ணாமலையார் கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக வழக்கப்படி மலை மீது தொடர்ந்து 11 நாட்களுக்கு மகாதீபம் காட்சி கொடுக்குங்க. அதன்படி 10வது நாளான நேற்று மாலை 6 மணிக்கு மலை மீது மகாதீபம் ஏற்றப்பட்டிருக்கு. திருவண்ணாமலையில் தற்போது பனி அதிகமாக இருந்த நிலையிலும் கூட அணையாமல் சுடர்விட்டு இந்த மகாதீபம் காட்சி கொடுத்திருக்கு. மேலும் மலை மீது மகாதீபம் ஏற்றக்கூடிய திருப்பணி தடையின்றி நடந்து வந்தது அப்படின்னு சொல்லலாம். மலை மீது 23ஆம் தேதி இரவு வரை மகாதீபம் காட்சி கொடுக்கும் என சொல்லப்பட்டிருக்கு. மேலும் மலை மீது மகாதீபம் காட்சி தரக்கூடிய நாட்களில் கிரிவலம் செல்வதும் கோவிலில் வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறப்புக்கு உரியது அப்படின்னு சொல்லலாங்க. எனவே அண்ணாமலையார் கோவிலுக்கு பக்தர்களுடைய வருகை கடந்த சில நாட்களாகவே அதிகரித்து வந்திருந்தது. இந்த நிலையில ஞாயிற்றுக்கிழமை, அதாவது டிசம்பர் 22ஆம் தேதி அதிகாலை முதலே கோவிலில் பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. காலை 10 மணிக்கு பிறகு கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்திருந்தது. எனவே ராஜகோபுரம், அம்மணி அம்மன் கோபுரம் எதிரே நீண்ட வரிசையில பக்தர்கள் காத்திருந்து வழக்கமாக வரக்கூடிய பக்தர்களுடன் சபரிமலை பக்தர்கள், மேல்மருவத்தூர் பக்தர்களும் வந்ததால கோவிலில் கூட்டம் வெகுவாக அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எப்போதுமே திருவண்ணாமலையில கிரிவலம் அந்த மாதிரி நாட்கள்ல அதிகமான பக்தர்கள் வருவாங்க. அதுல குறிப்பா இப்போ தீபம் எரிந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில ஏராளமான பக்தர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. பக்தர்கள் சுமார் 6 மணி நேரம் காத்திருந்து கூட வழிபாடு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ராஜகோபுரம் எதிரில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவு வரை பக்தர்களுடைய வரிசை நீண்டு இருந்திருக்கு. இந்த வரிசையில சென்று சுவாமி தரிசனம் செய்ய 5 முதல் 6 மணி நேரம் ஆனதாகவும் சொல்லியிருக்காங்க. இதே போல பக்தர்கள் விரைவாக தரிசனம் செய்துட்டு வெளியே வர வேண்டும் என்ற நோக்கில் அருணாச்சலேஸ்வரர், உண்ணாமலையம்மன் சன்னதிகளை மட்டும் தரிசித்துவிட்டு வெளியே வரக்கூடிய வகையில தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்திருக்கு. இதனால மற்ற சன்னதிகளில் தரிசனம் செய்ய முடியாம பக்தர்கள் திரும்பி இருக்காங்க. அதே போல தள்ளுமுள்ளும் வாக்குவாதங்களும் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது ஏராளமான பக்தர்கள் இருக்காங்க, விடுமுறை நாளை முன்னிட்டு பக்தர்களுடைய கூட்டம் அதிகரித்திருக்கிறது என சொல்லப்படுது. சரி, இந்த திருவண்ணாமலையில தொடர்ந்து 11 நாட்கள் ஏற்றப்படக்கூடிய தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதும் உலக பிரசித்தி பெற்றதும் அப்படின்னு சொல்லலாங்க. உருவம் இல்லாமல் எல்லா இடத்திலும் மறைந்து நிறைந்து இருக்கக்கூடிய முழுமுதற் கடவுள் பரமசிவம். நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இந்த திருவண்ணாமலையில ஆதியும் அந்தமும் அவனே அப்படின்னு சொல்லக்கூடியதை உணர்த்திய கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு நெருப்பு தூணாய் ஜோதிலிங்கமாய் அண்ட சராசரங்களை கடந்து பரவி நின்று பாதாளம், மண்ணுலகம், வானலோகம் ஆகிய எல்லா உலகங்களையும் ஒளிமயமாக்கிய கார்த்திகை தீப திருவிழா ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பிட்டு இந்த தீபம் 11 நாட்கள் எரிவதற்கு வரலாற்று கதைகளும் சொல்றாங்க. 11 நாள் தீபமும் 11 ருத்ராட்சங்களை குறிக்கிறதாகவும் சொல்லப்படுது. ருத்ரர் என்றால் பிரச்சனைகளை வேரிலிருந்து அழிப்பவன் என்று பொருள்படுது. சிவபெருமான் அனைத்து பிரச்சனைகளையும் அழிப்பவர். அதனால அவர் மகாருத்ரர் என்று அழைக்கப்படுது. ருத்ரர் சிவனின் வடிவங்கள்ல ஒன்றானவர் அப்படின்னு சொல்லலாம். ருத்ரர் என்ற சொல் சிவனின் அக்னி அம்சத்தை மையப்படுத்துகிறது என்று சொல்லப்படும். 11 நாட்கள் தீபம் ஏற்றப்படுவது குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏகாதசா ருத்ரர்கள் என்பது சிவனுடைய அம்சங்கள் அப்படின்னு சொல்லலாம். சதாசிவனுக்கு 5 முகங்கள், மகா சதாசிவனுக்கு நிறைய முகங்கள் இருக்கு. சதாசிவனில் இருந்து பிரிவதுதான் ஈசானம், தத்புருடம், அகோரம், வாமதே, சத்யோஜாதம். பரணி தீபத்தில் 5 விளக்கேற்றப்படுவது இதுக்கு தான் சொல்றாங்க. பராசக்திக்கு 5 சக்தி, ஈசானத்திற்கு உமா சக்தி, தத்புரத்துக்கு கௌரி சக்தி, அகோரத்திற்கு கங்கா சக்தி, அதே போல வாமவேதத்திற்கு ஞானாம்பிகை சக்தி, சத்யோஜாதம் என்கிற மேற்கு நோக்கிய முகத்திற்கு அம்பிகா சக்தி. 5 சக்திகளும் சிவனுள் அடக்கம். இந்த 5 சக்தியில் இருந்து பிரிவது தான் ஏகாதசா ருத்ரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில் இங்கு 11 ருத்ரர்கள் இருக்காங்க. இந்த 11 ருத்ரர்களையும் ஒவ்வொரு தினமாக நம்ம வழிபாடு செய்வதற்கு தான் இந்த 11 நாட்கள் மகாதீபம் மலை மீது ஏற்றப்படுகிறது அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. சாதாரணமாகவே இந்த தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக தொடங்கும். அதில் குறிப்பிட்டு இந்த வருடம் பல பல தடைகளை தாண்டி இந்த மகாதீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவண்ணாமலை தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட நிகழ்வான டிசம்பர் 13ஆம் தேதி மகாதீபம் மாலை 6 மணிக்கு மகாதீபம் மலை மீது ஏற்றப்பட்டது. அதன் பிறகுதான் பக்தர்கள் அனைவரும் அவர்களுடைய வீடுகளில் தீபத்தை ஏற்றினாங்க. புராண கதைகளின்படி பிரம்மாவிற்கும் மகாவிஷ்ணுவிற்கும் சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்தது திருவண்ணாமலை தான். அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக ஈசன் காட்சி தந்த இந்த திருநாளையே நம்ம கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இந்த நாளில் 11 நாட்களும் மகா தீபத்தை சென்று நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது மிக பெரும் ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலதாளத்தோடு வெளியே எடுத்து வந்து கொடிக்கம்பம் அருகே தீப கொப்பரையில் ஒன்று சேர்த்து எரிய விடுவாங்க. அந்த நிமிடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் வெளியே வந்து காட்சி கொடுத்துட்டு உடனே உள்ளே சென்று விடுவார். இது 2 நிமிட தரிசனம்தான். அப்போதே வாசல் வழியே பெரிய தீவட்டியை, அதாவது ஜலால ஒளியை ஆட்டி மலைக்கு அடையாளம் காட்டுவாங்க. இதற்காகவே காத்திருந்தோர் மலை மீது உடனே மகாதீபம் ஏற்றுவாங்க. மக்கள் கோஷமாக அண்ணாமலைக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்று சொல்லுவாங்க. அதே போல அடுத்தது அவர்களுடைய வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. இந்த 7.5 அடி உயரம் கொண்டிருக்கக்கூடிய செப்பு கொப்பரையில தான் மகா தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. 3000 கிலோ பசு நெய், 1000 மீட்டர் காடா துணி திரி, 2 கிலோ கற்பூரமிட்டு தீபம் ஏற்றுவாங்க. தீபம் ஏற்றக்கூடிய உரிமையானவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமுறை தலைமுறையாக அவர்கள் ஏற்றி வராங்க அப்படின்னு சொல்லலாம். 3 மணி நேரத்தில் மலை உச்சி அடைந்து விடுவாங்க. அதாவது கீழே இருந்து இந்த அகண்ட இந்த கொப்பரையை எடுத்துகிட்டு போகிறதுக்கு 3 மணி நேரம் ஆகுமா.
அதே போல் இந்த 11 நாட்கள் முடிந்து இந்த கொப்பரையை மீண்டும் எடுத்து வருவதற்கும் நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கொப்பரையை கோவில் கொண்டு வந்து வைத்ததுக்கு பிறகு அந்த கொப்பரையை பார்த்து பல பக்தர்கள் வழிபாடு செய்வாங்க. அதை காண்பதற்காகவே லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த மகா தீபத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.